ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இப்போ கொய்யாக்காய் காய்ச்சிருக்கு. இந்த கொய்யாக்காவை பறிப்போம். எட்ட மாட்டேனுது. அதையும் இருக்குது, அதையும் பறிப்போம். இருக்குது பாருங்க, இதையும் பறிப்போம். வெள்ளையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம செம்மையாக கொய்யாக்காய் இருக்குது. இப்போவே அந்த அவரை செடி நல்லா பூ விட்டுடுச்சு. இது வந்திருக்கு பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிறது பூ வந்துடுச்சு. இங்கேயும் இருக்குது, பறிப்போம் கொய்யாக்காய். இதோ கொம்பு போட்டு இந்த இடத்துலையும் பறிப்போம். நிறைய கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, இவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள். மொத்தம் பறிச்சுட்டு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக தான் இருக்குன்னு பார்த்தா இவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது.
இன்றைக்கி பாருங்கள், பன்னீர் ரோஸ் அழகாக ரெண்டு பன்னீர் ரோஸ் கிடச்சிது. அங்கே ஒரு பன்னீர் ரோஸ், மொத்தம் 3 பன்னீர் ரோஸ் கிடச்சிது. நாட்டு பன்னீர் ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்ம வாசனையாக இருக்கும். இதை டீ போட்டு குடித்தா கூட நல்லது, ஹெல்த்துக்கு, இதயத்துக்கு நல்லது. ஜாதி மல்லி எல்லாம் ஒன்றா பறித்து போட்டுட்டேன் பாருங்கள். இவ்வளோ இருக்குது. இன்னமும் பூத்துட்ருக்கு பாருங்கள். இன்றைக்கி எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். டெய்லி 1.5 முழம் பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன ரேட்டு? முல்லைப்பூவெல்லாம் ஓவர் ரேட்டு
ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ கட்டானாலும் கட்டாயிடும், பார்த்துக்கோங்க. இவ்வளோ கொய்யாக்காய் இருக்குது நம்ம தோட்டத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கொய்யாக்காய் கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையார் சதுர்த்தி ஊர்வலம் வர்றாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கலாம், அதனால் பறிச்சிட்டேன். தண்ணி ஊற்றி கழுவிக்கும். ஹாப்பி சண்டே. இன்றைய நாள் இனிய நாளாக எல்லாருக்கும் அமையட்டும். இன்றைக்கி கொய்யாக்காய் 2 3 பன்னீர் ரோஸ், அங்கே இன்னொரு பன்னீர் ரோஸ் இருக்குது, ஜாதி மல்லி இருக்குது, முல்லை இருக்குது. ஓகே பாய். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே.